தமிழக பாஜக பண்ண பாஜகவை பற்றி டெல்லிக்கு கவலையே இல்லை, அமித்ஷாஜிக்கும் கவலை இல்லை, மோடிஜிக்கும் கவலை இல்லை. அதனால தானே இப்போ annamalaiஜி மாத்துறாங்க. இவங்க அந்த கவலைப்பட்டிருந்தாங்கன்னா annamalaiஜி தான் மீண்டும் தலைவராக மூணு வருஷம் போட்டிருப்பாங்க. செங்கோட்டையனை வாங்குறாங்க, எடப்பாடியை வாங்குறாங்க, நயினார் நாகேந்திரன் வாங்குறாங்க, எல்லாம் கூட்டிட்டு போங்க. ஏங்க tamilnaduல பாஜக வளரணுமா வேண்டாமா? அதை முடிவை நீங்க சொல்லுங்க. அமித்ஷாஜி மோடிஜி ரெண்டு பேருமே. ம் ஏங்க ஏங்க இதுக்கு மேல இனி எந்த தலைவங்க இங்க இருக்காங்க? ஏங்க annamalaiஜி இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, அந்த மனுஷனை மாத்திர சொல்றீங்க. நீங்களாம் மனசாட்சி உள்ள தலைவரா பிரதமரா சொல்லுங்க. ஏங்க காலில் செருப்பு போடாம சாட்டையில தன்னை அடிச்சுக்கிட்டு திமுகவை எதிர்த்து தான் வாழ்க்கையில் தமிழக பாஜகவை தமிழக வரலாற்றில் இடம்பெற வைக்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷனை நீங்க வேண்டாம்னு சொல்றீங்களே, நீங்க எல்லாம் ஒரு மனுஷனா இல்ல என்ன ஜென்மனு எனக்கு தெரியல. அமித்ஷாஜி மோடிஜி திட்டுறேன், உண்மையாலுமே திட்டுறேங்க. எதுக்குங்க annamalaiஜியை மாத்துறீங்க? உங்களுக்கெல்லாம் என்ன வந்துச்சு? பைத்தியமா எல்லாத்துக்குமே? ஏங்க annamalaiஜியை மாத்துறீங்க? நல்லா தானே Bjp tamilnaduல வளர்ந்துட்டு இருக்குது. இதையும் வேண்டாம் வெறுப்ப ஏன் tamilnaduல பாஜக வளரவே கூடாதா? இந்த அதிமுக திமுக கூட தான் சவாரி பண்ணி தொலைஞ்சு போகணுமா? நாங்க எல்லாருமே தொண்டர்களை நாங்க சாகிறோம் ஐயா, செத்து போறோம். நீங்க எடப்பாடி கூட வச்சுக்கங்க, இந்த ஸ்டாலினோட கூட்டணி வச்சுக்கங்க. எத்தனை காலம் கடவுளே கடவுளே, எத்தனை காலங்க நாங்க போராடுறது? நாற்பது வருஷமா நாய்ப்படாத பாடுபட்டு திமுக பாஜக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தி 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 வந்தோம். கடைசியில் annamalaiஜி என்னும் ஒரு தெய்வ பிறவி, காட் is great, கடவுள் இருக்கிறார் என்பதற்கு நம்பிக்கையாக annamalaiஜி வந்திருக்கிறார். அவர் வந்து இந்த மூணு வருஷமா பாஜக வளர்ச்சி அசுர வளர்ச்சியை கொண்டு போயிருக்காரு. அந்த தலைவனை மாற்றிட்டு இப்ப வேற வேற எந்த தலைவனோ போடுறீங்களே, போட்டு தொலைஞ்சு போங்கய்யா சாமி. இனிமேல் Bjp எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார். இனிமேல் இது சொல்லவும் மாட்டேன்.